பாரு சாமி, இந்த பூனை உன் பக்கத்துலேயே வராது.
மாமா. ஆமா.
பாரு, நீ சா மீன் சாப்பிட்ருக்கவும் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கு பாரு.
ஆமா. மத்த நேரத்துல எனக்கு கண்டாலே தெரிச்சு ஓடும்.
தெரிச்சு ஓடும் பாரு. உள்ளே பதுங்கிருச்சு பாரு சேருக்கடியில்.
ம். <laughs>
ஆ, நீ பார்த்தாவே கண்டுக்காது.
ஆமா.
ஏன்னா எங்கூடயே இருந்தது பழகிருச்சா, அதனால் இப்போ எங்கூடயே தான் இருக்குது.
ம்.
உன்னை கண்டா பயந்து பயந்து ஓடு.
ஓடு.
மீனை கொண்டாந்து சாப்பிட்டு இருந்தேன்னு எப்படி வந்து உட்காந்துருக்கு பாரு.
பயமில்லாம பக்கத்துல வந்து உட்காந்து. அது தேவைன்னா வருது.
ம் ம் அது மாசமாக இருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அது வேறு நான் வந்து ஆண் பூனை நினச்சிட்டு இருந்தேன்.
ம்ஹ்ம்.
திடீர்னு போன டைம் பீரியட்லாம் அது இங்கேயே இந்த இடத்துல நடந்துச்சு மேட்டிங்கு. நானே பார்த்துட்டேன். என்ன ஆகும் தெரியல, என்ன ஆகும்.
அது சொன்னாலும் தெரிஞ்சது உங்களுக்கு. அது ப
அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுது. அந்த மேட்டிங் டைமில் கூட ஒரு பத்து பாஞ்சு நாள் வீட்டு பக்கம் வரவே இல்லை.
ம்.
அந்த ஓ ஓன்னு ஒரு மாதிரி கத்திக்கிட்டே கிடந்தது.
கத்திட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப
தேடி தேடி நிறையா பூனை இந்த இங்கே பாருங்க, இந்த மதில் மேலே எட்டி எட்டி குச்சி உள்ளே வந்து எல்லா வேலையும் இங்கே தான் நடந்தது இந்த இடத்துல.
ஆமா. <chuckles>
நீ குட்டி எங்கே போட போன்னு தெரில, எனக்கு வேறு பயமாக இருக்குது.
ம்.
இப்போ அன்பாக வந்து வந்து மியா மியான்னு கத்து, நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
குட்டி போட்டுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்கிறேன், உங்களுக்கு யாராவது வேணும்னா பூனைக்குட்டி வாங்கிக்கோங்க.
ம். ஆமா.
ஆ, அப்படி வாங்கிக்கோங்க.
ம்.
ஏன்னா நான் கொண்டு போய் அப்படி அனாதையை விட்றக்கும் எனக்கு மனசு வராது.
மனசில்ல. ஆமா.
ஆனால் பூனை எத்தனை கூட வளர்த்திக்கலாம்ப்பா, நாய் வளர்த்துறதான்ப்பா பெரிய பிரச்சனை.
<chuckles> பெரிய பிரச்சனையா இருக்குது.
அது என்னமோ தெரியல, இப்போ எனக்கு கொஞ்ச நாளாக செட் ஆகவே மாட்டேங்குது. எந்த நாயை கொண்டாந்தாலும் அது ஏதோ தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது.
ஆமா.
இப்போ என்ன சாப்பிட்ருக்குற?
மீனு. நெய் மீனு.
இப்போ நெய் மீன் மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே கிடைக்கிறதுல வந்து நான் எல்லா மீனும் ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன்.
ம்.
இங்கே வந்து ஜிலேபி மீன் கிடைக்கும், கட்லா, ரோகு, அப்புறம் வந்து இன்னொன்று கிழங்கா மீன், அப்புறம் வந்து மத்தி மீன்.
ம்.
இந்த மத்தி கூட கிடைக்கிறதில்ல இப்போ. இந்த இது நெத்திலி மீன், அப்புறம் வந்து பாறை, இது மட்டும்தான் கிடைக்கிது.
ம்.
நீங்கள் அதை ஏதாவது லிஸ்ட்டில் நல்லா பெஸ்ட்டான மீன் இருந்தால் ஏதாவது சொல்லுங்கள்.
ம்.
நான் காயத்ரி மீன் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, எனக்கும் பழக்கம் இல்லை.
ஆமா.
பாருங்கள், தின்னு ஓட்டு எங்கே போகுது பாருங்கள், அப்படியே போயிடும். நீ போய் படுத்துக்கு.
<laughs> அங்க போய் ம்.
இப்போ ஒரு குண்டா தயிர், அப்புறம் வந்து லெக் பீஸ் ஒன்று போட்டேன். நல்லா சாப்பிட்டு போட்டு இப்போ மீனையும் கூட தின்றுச்சா, இன்னும் நம்மளை கண்டுக்காது அது.
ம். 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 கண்டுக்காது. ஆமா. இன்னும் கொஞ்ச நேரம் மறுபடியும் வந்துரும்.
அவ்வளோதான், நீ கூப்பிட்டாலும் வராது அது.
<laughs>
ராமு அங்கே பாருங்க, ராமுன்னு உடனே திரும்பி பார்க்குற பூனை எப்படி இருக்கு.
ம்ஹ்ம். அதான் இந்த மத்தியானம் தான் மறுபடியும் வரும்.
இதான் உலகம், இதான் உலகம்.
<chuckles>
நம்ம தேவைகள் முடிந்து விட்டால் நம்மளை கழட்டி விட்டு விடுவார்கள்.
கண்டுரும். <chuckles> Good night friends.
எல்லாத்துக்கும் good night friends, bye.
Bye.